பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்காள சத்தம். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் கர்த்தரை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் திறந்த வாசலை நோக்கி அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலைப்பிரசங்கம் பகுதி பதினொன்று. இந்த தலைப்பிலே இன்றைய செய்தியில் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலைப்பிரசங்கத்தில் உணர்த்தப்பட்ட அடிப்படையான தேவ ரகசியங்களை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்றுக்கொள்வோம். இந்த பதினோராம் பகுதியில் மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினாறு வசனங்களில் வெளிப்படுத்துகின்றதை கர்த்தரிடத்தில் ஒருமித்து கற்றுக்கொள்ளும்படியாக அப்போஸ்தல பணிக்கென்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியினால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றோம். மத்தேயு பதினைந்து பதினாறு சொல்லுகிறது, விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்குத்தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. அனுப்பப்பட்டவர்களே, நீங்களும் விசுவாசத்தால் கர்த்தருடைய வீடாகி போனவர்களுக்கு வெளிச்சம் கொடுப்பவர்களாக இருக்கின்றீர்களா? அப்படியானால் உங்கள் வெளிச்சமாகிய நற்கிரியைகளான தேவனுக்கேற்ற கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்துவை அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் மகிமைப்படுத்தும்படி மகிமையின் பிதாவின் முகத்தின் மகிமையின் பேரொளியை பிரதிபலிப்பதாகிய உங்கள் வெளிச்சம் சகலருக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது என்ற கட்டளை மனுஷனுடைய கையால் கட்டப்படாமல் கர்த்தருடைய வார்த்தையினால் ஜெனிப்பிக்கப்பட்ட வீடாக மறுரூபமாக்கப்பட்ட அவரவருடைய சொந்த சரீரத்தில் இருக்கும் வரைக்கும் இம்மையிலும் முதலாம் உயிர்த்தெழுதலில் மகிமைக்குரிய சரீரம் வழங்கப்பட்ட பின்பு மகிமையிலும் இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ பணியை தொடருவோமாக. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இவ்விதமாய் உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது. மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது என்று ஏன் அதற்கு ஆயத்தமாக்க ஒப்பு கொடுத்தவர்களுக்கு கட்டளையிடுகிறது என்றால், சோர்ந்து போகாமல் தேவனுக்கேற்ற கிரியையாகிய நற்கிரியைகளை செய்து கர்த்தராகிய கிறிஸ்துவை அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் தேடுகின்றவர்களுக்கு மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து தன்னுடைய நித்திய ஜீவனையே அளிப்பார் என்றும், இந்த தேவனுக்கேற்ற கிரியைகளாகிய நற்கிரியைகளை இம்மையிலும் மகிமையிலும் நிறைவேற்ற நாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவின் செய்கையாயிருக்கிறோம் என்றும், இவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறார் என்றும் ரோமர் இரண்டு ஏழு மற்றும் எபேசியர் இரண்டு பத்தில் நமக்காக முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைகளை உங்களின் கிருபையின் நாட்களாகிய இப்பொழுதே நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றீர்களா? நன்றாக கவனியுங்கள். ஒருவன் மாம்ச சிந்தையின் காரியங்களை விட்டுவிட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் உள்ள கர்த்தருடைய சித்தத்தின்படி தன்னை கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் சர்வத்துக்கும் எஜமானனாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உபயோகமானதும் பூமியிலும் மகிமையிலும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான் என்றும் கர்த்தராகிய கிறிஸ்து நம்மை இதற்கென்றே சகல அக்கிரமங்களிலிருந்து மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் தேவனுக்கேற்ற கிரியைகளாகிய நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக சிலுவையில் தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார் என்று ரெண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி ஒன்று, தீத்து இரண்டு பதினான்கு சகலருக்கும் வெளியரங்கமாக அறிவிக்கின்றது. இதை இப்பொழுது உணர்ந்து செயல்படுகின்றீர்களா? இதற்கென்றே அனுப்பப்பட்டவர்களே மகிமையின் கிறிஸ்துவுக்கு புறம்பானவர்கள் அப்போஸ்தல பணியாளர்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் தேவனுக்கேற்ற கிரியைகளாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ நற்கிரியைகளை கண்டு அவற்று நிமித்தம் மகிமையிலிருந்து நமக்காக இறங்கி வந்த இந்த கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களின்படி உணர்வதால் உயிரோடு இருக்கும் பொழுதே கர்த்தரை முகமுகமாக சந்திக்கும் இந்த சந்திப்பின் நாளிலே கர்த்தராகிய கிறிஸ்துவை உன்னதத்தின் சிங்காசனத்தின் மத்தியில் வீற்றிருந்து எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய மகிமையின் பிதாவென்று மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று ஒன்று பேதுரு இரண்டு பன்னிரெண்டு உங்களை வழிநடத்துகின்றது. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள் என்ற இந்த எபேசியர் ஐந்து எட்டின் எச்சரிப்பை உணர்ந்து நம்முடைய தேவனுக்கேற்ற கிரியைகளாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று நிறைவேற்றுவோம். அழைக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் அனுப்பப்பட்டவர்களுக்கும் சேர்த்தே இந்த சுவிசேஷம் இப்பொழுது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறின் கட்டளையில் உள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தப்படி அறிவிக்கப்படுகின்றது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பமிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகின்ற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படியாக கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்தோடும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையிலுள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தையுடைய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.